மங்களம் சேர்க்க சினக மல்லு காமாட்சி மிசை துங்கமுள நற்பதிகம் சொல்லவே. திங்கட்புய மருவும் மணி அணியும் பரமனுளந்தனில் மகிழும் கயமுகன் ஐங்கரன் இருதாள் காப்பு. ஐங்கரன் இருதாள் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே. சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தை தனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழவென்னலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உள் மைந்தனாய் எந்தனை இரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாதரட்சகியும் நீயே. அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாடகர் தண்டை கொலுசும். பச்சை வையூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பினொளியும். முத்துமோ கொத்தியோம் ரத்ன பதக்கமும் மோகன மாலை அழகும். முழுதோ வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினீர் கம்மலும் செங்கையிற் பொன் கங்கணம். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளிவூற்ற திருகாது கொப்பினழகும். அத்திவரதல் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ. அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே.
கனியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்றோம். கொடுமையாயல் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ? சதிகாரியன்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலோ மனது வைரட்சிக்க சாதகமுன இல்லையோ? மதி போல ஒளிவுற்ற புகழெடும் கரமுடைய மதகஜனை ஈன்ற தாயே, மாயனிட தங்கையே பரமனது மங்கையே மயனத்தில் நின்ற உமையே. அதிகாரியன்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தன்னை ஆழ்வாய். அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பூமியிற் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றிக் கொண்டாடி அறியேன். வாமியல் உன்னை சிவகாமியன்றே சொல்லி வாயினால் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி ஒரு நாளும் அறியேன். சாமி என்றே எண்ணி சதுருடல் கைகூப்பி சரணங்கள் செய்துமறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு சாஷ்டாங்க தண்டனிட்டறியேன். ஆமிழ்ந்த பூமியில் அடியனை போல் மூடன் ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாயல் உன்னை மேத்தவும் நம்பினான் பிரியமாயிருந்தேன் அம்மா. பீத்தலட்டக்காரி என்று நான் அறியாது உன் புருஷனை மறந்தேனம்மா.
பக்தனாயிருந்த முன் சித்தமும் இறங்காமல் பரமுகம் பார்த்திருந்தான். பாலன் யான் எப்படி விசனமில்லாமலே பாங்குடல் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது இது தர்மமல்லவம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ அது நீதி அல்லவம்மா. அதிமுகன் ஆசையாலே புத்திரனை மறந்தனையோ அதை என கருள் புரிகுவாய். அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகத வல்லினி மணிமந்திரகாரிணியே. மாயாஸ்வரூபிணி மகேஸ்வரியுமானனி மலையரையன் மகளானனி. தாயே மீனாட்சினி சர்க்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி. தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை ஈன்றவளும் நீ. பேய்களுடனாடினி அத்தனிட பாகமதி பேர் பெற வளர்ந்தவளும் நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்னவல்லினி பிரிய உண்ணாமலையும் நீயே. ஆயி மகமாயினி ஆனந்தவல்லினி அகிலாண்டவல்லினியே. அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்ற தாய் புத்திகளை சொல்லவில்லையோ. பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ. கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய் விட்டு கதறினான் அழுத குரலில் கடுகதனில் எட்டில் ஒரு கூறுவதிலாகிலும் காதினில் நுழைவதில்லையோ.
இல்லாத வன்மங்கள் எல் மீதில் ஏனம்மா இனி விடுவதில்லை சும்மா. இருவரும் மடி பிடித்து தெருதனில் வீழ்வது இது தர்மமல்லவம்மா. எல்லாரும் உன்னையே சொல்லியே ஏசுவார் அது நீதி அல்லவம்மா. அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. முன்னையோர் ஜன்மாந்திரம் என்னென்ன பாவங்கள் மூட நான் செய்தேன் அம்மா. மெய் என்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ. என்னமோ தெரியாது இக்கணந்தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாமொரு தருள் தந்து என் கவலை தீரும் அம்மா. சின்னங்களாகுது ஜெயமில்லையோ தாயே சிறுநாணமாகுதம்மா. சிந்தனைகள் என் மீது வைத்து நற்பாகியமருள் சிவசக்தி காமாட்சி நீ. அன்ன வாகனமேறி ஆனந்தமாகவும் அடியன் முன் வந்து நிற்பாய். அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியேன் தவிப்பதம்மா. உன்னையே துணையென்று உறுதியாய் நம்பினேன் உள் பாதம் சாட்சியாக. உன்னையன்றி வேறு துணையினி யாரையும் காணேன் உலகத்தில் எந்தனுக்கு. பின்னையல்றினி சொல்லாமல் என் வறுமை போக்கடி தென்னை ரட்சி. பூலோகமெச்சவே பாலன்மார் கண்ணன் போல் பிரியமாய் காத்திடுமா. அன்னையே இன்னமுன் அடியேனை ரட்சிக்க அட்டி செய்யாதே அம்மா. அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாகியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும் பக்தியாய் உன் பாதம் நித்தமும் தரிசித்த பாலனே கருள் புரியவும் சீர்பெற்ற தேகத்தில் சிறு பிணிகள் வாராமல் செங்கலியன் அணுகாமலோ சேயனிடமாகிய செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும் பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன் மீதில் சிறிய நான் சொன்ன கவி பிழைகளையும் பொறுத்துரட்சி. ஆரதனில் மணல் குவித்து அரிய பூஜை செய்த எல் நம்மையே காம்பரினியே அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் அம்மா. இனியாகிலும் சற்று கிருபை வைத்தல் ரட்சி இனி ஜனனம் எடுத்திடாமல் முக்தி தர வேணுமென்றுன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே. முள்பில்லும் தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் 11ஐயும் விருப்பமாய் கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலனாரேச போரார். அத்தனிட பாகமதை விட்டு வந்தே எந்தன் அருங்குறையை தீரும் அம்மா. அழகான kanchi யில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.